24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள், இன்னொரு பக்கம் வீக்காக இருக்கக்கூடிய தொகுதிகள், குறிப்பாக மேலிடத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிறுவனம் கொடுத்திருக்கிற அந்த ஷாக் ரிப்போர்ட், இதை ஒட்டி சாட்டையை கையில் எடுக்கும் திமுகவுடைய தலைமை புது ஸ்கெட்ச் போட்டு புது கவனமும் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பதாக இருக்கு. ஸோ அதை முறியடிக்க ஒரு புது உத்தியும் திமுக தலைமை கையில் எடுத்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிறுபான்மையினருடைய வாக்குகள், இதை டார்கெட் செய்கின்ற எடப்பாடியுடைய புது வியூகங்க. இந்த பரபரப்பான செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சீமான் மூவ், களமிறங்கும் உதயநிதி டீம், திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கும் நாத்தாக்க. அன்பு நேயர்களே, உங்களை மறுபடியும் ஸ்டுடியோல இருந்து சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. கடந்த வாரம் பார்த்தோம்னா சவுத்துல கன்னியாகுமரி, அப்புறம் திருநெல்வேலி, தென்காசி அப்படின்னு அந்த தொகுதி முழுக்க வளம் வந்தோம். குறிப்பாக பார்த்தோம்னா அங்கே அதிமுகவுடைய வேட்பாளர் கன்னியாகுமரியில் திரு பஸ்லியான் அவருடைய பேட்டியெல்லாம் நம்ம எடுத்திருந்தோம். ஒளிப்பதிவாளர் தம்பி கார்த்திக், அப்புறம் தம்பி சதீஷோட வளம் வந்தோம். அப்புறம் சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா மேற்கு மண்டலத்தில் கோவை, ஈரோடு, தருமபுரி, சேலம் அப்படின்னு இந்த தொகுதிகளையும் வளம் வந்தோம். தம்பி சந்திப்போட புகைப்பட கலைஞர். சிறப்பாக இருந்ததுங்க எல்லா பக்கமும். ஆனால் பயங்கரமான வெயிலுங்க. இருந்தாலும் களத்துக்கு போய் மக்களுடைய உணர்வுகளை கேட்பது, களத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பார்ப்பது, ஒவ்வொரு கட்சியினருடைய அவங்களோடு நெருக்கமாக பயணிப்பது, அவங்க என்ன திட்டமிட்டிருக்காங்க, அவங்க மனநிலை என்ன அப்படின்னு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா பக்கமும் மாறாமல் இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மக்கள் இன்முகத்தோடு வரவேற்கிறாங்க. அந்த அன்பு மாறவே இல்லை. அதே போல் எல்லா இடங்கள்லையும் அந்த அடிப்படை பிரச்சனைகள் முக்கியமாக இருக்குது. தண்ணீர் பிரச்சனை சவுத்து, வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு, நார்த்துன்னு எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லா பக்கமும் தண்ணீர் பிரச்சனை முக்கியமாக இருக்குது. இப்போ வேற கோடை வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால இந்த முறை அது பெரும் சிக்கலை கொடுக்குமோ அப்படின்னு தோணுது. இன்னொரு பக்கம் ஒரு வேதனையான உண்மை என்னன்னா, கனிம வளங்கள் பல இடங்கள்ல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, பறிபோய் இருக்கிற காட்சிகளையும் பார்க்க முடியுது. இவை எல்லாவற்றையும் காப்பாற்றணும். இப்படி பல விஷயங்களை புரிஞ்சிக்க முடியுதுங்க. சரி, இன்றைய செய்திக்குள்ளார நம்ம அப்படியே திரும்புவோங்க. நாம் தமிழர் கட்சி 40 தொகுதிகளையும் களமிறங்குறாங்க இல்லையா, 20 பெண்கள் 20 ஆண்கள் அப்படின்னு. இப்ப மதுரை எடுத்துக்கிட்டோம்னா நாம் தமிழருடைய வேட்பாளர் சத்யாதேவி அவர்கள், அவங்க எல்லா பக்கமும் அங்க தீவிரமா வலம் வராங்க. தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படின்னு நம்முடைய அரசியல் சார்ந்த விஷயங்களை முன்வைக்கிறாங்க. தமிழ் தேசிய கொள்கையை குறிப்பா பதிவு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் இயற்கை எந்த அளவுக்கு சூறையாடப்பட்டிருக்கு, அங்க ஒன்றிய பாஜக அரசாங்கமும் சரி, இங்க தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கமும் சரி, மக்களுக்கு வந்துட்டு எதுவுமே செய்ய கிடையாது. மேலும் திராவிட கட்சிகளும் மாநிலத்துக்கான எந்த உரிமையும் பெருசாக பெற்று தரல அப்படின்னு அவங்க தீவிரமாக பரப்புரை செஞ்சிட்டு இருக்காங்க. பட்டிமன்ற பேச்சாளர், அதுக்கப்புறம் பட்டதாரி, இப்படி பல விஷயங்களும் அங்கே புதிய வாக்காளர்கள்ட்ட, நடுநிலையாளர்கள்ட்ட ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துது. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே மதுரையில் சிபிஎம் கட்சி சார்பாக சிட்டிங் எம்பியான திரு சு வெங்கடேசன் அவர் தான் மீண்டும் களத்தில் இருக்காரு. அவருமே முற்போக்காளர், எழுத்தாளர், ஒரு பன்முக ஆளுமை அவர். ஸோ அதனாலேயே மக்களிடமும் கூடுதல் ஒரு பாசிட்டிவான பார்வை அவர் மீது இருக்கு. அந்த பாசிட்டிவான பார்வையை பங்கு போடுவது போல நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரும் இங்கே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு நெருக்கடி ஆளும் திமுக கூட்டணிக்கு ஏற்படுது. இன்னும் உதாரணமாக சொன்னோன்னா, பிக் பாஸ் புகழ் திரு பரணிதரன் அவங்களுடைய சகோதரி தான் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர். இது ஒரு சின்ன உதாரணங்க. ஒரு புள்ளிவிவர அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா, போன தேர்தலிலேயே சு வெங்கடேசன் 4,47,075 வாக்குகள் பெற்றிருந்தார். அடுத்து திரு ராஜ் சத்யன் அதிமுக சார்பாக 3,07,680 வாக்குகள் பெற்றிருந்தார். அமமுக சார்பாக திரு டேவிட் அண்ணாதுரை 85,747, மக்கள் நீதி மய்யம் சார்பாக திரு எஸ் அழகர் 85,048 வாக்குகள், ஜே பாண்டியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அவங்க கிட்டத்தட்ட 42,901 வாக்குகள் அவங்க பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1,40,000 வாக்குகள் வித்தியாசத்துல சு வெங்கடேசன் வெற்றி அடைஞ்சிருந்தாலும், இப்ப அமமுக வாக்குகள் பார்த்தோம்னா பாஜக கூட்டணியில இருக்காங்க. களத்துல திரு ராம சீனிவாசன் களமாடுறாரு. ஸோ அவங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் மக்கள் நீதி மய்யத்துடைய வாக்குகள் திமுக கூட்டணியில இருப்பதால இங்க அறுவடையாக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நடுநிலையானவர் அப்படிங்கிற அடிப்படையில தான் புதியவர்கள் பெரும்பாலும் மக்கள் நீதி மய்யத்துக்கு வாக்கு செலுத்தி இருப்பாங்க. இப்ப அவங்க கூட்டணிக்கு போனதால அந்த வாக்குகள்ல ஒரு அடி விழ வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாக்குகள் எல்லாமே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு அறுவடையாக வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் நாத்தாக்கா வந்து கணக்கு போட்டு களத்துல தீவிரமாக அவங்க கேன்வாஸையும் தீவிரப்படுத்துறாங்க யங்ஸ்டர்ஸ் கிட்ட. இது கடைசி நேரத்துல எங்காவது ஆளுங்கட்சி கூட்டணிக்கு சேதாரத்தை ஏற்படுத்தி விடுமோ அப்படிங்கிற சில ரிப்போர்ட்டுகள் போக, அதன் பிறகுதான் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தங்களுடைய இளைஞரணியை இந்த முக்கியமான தொகுதிகளில் தீவிரமாக களமிறங்கவும் வச்சிருக்காங்க. ஈரோட்லையும் பார்த்தோம்னா அதிமுகவுடைய திரு ஆற்றல் அசோக்குமார் அங்க தீவிரமாக களமாடுறாரு இல்லையா, டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா. ஸோ அதை உடைக்கிறதுக்கு அந்த தொகுதியிலையும் இளைஞரணியை களமிறக்கியிருக்காங்க. பக்கத்துல மேற்கு மண்டலத்துல சேலம், அப்புறம் கோவை எல்லா தொகுதிகள்லையும் இளைஞரணியை களமிறக்கியிருக்காங்க. இங்க மதுரையிலையும் பார்த்தோம்னா மதுரை மாநகர் இளைஞரணியினர் வந்துட்டு தீவிரமாக அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மதுரை மத்தி, மேற்கு, தெற்கு, வடக்கு அந்த 4 சட்டமன்ற தொகுதிகள்லையும் 25 25 பேராக பிரிந்து தீவிரமாக தொகுதிக்குள்ளார வலம் வராங்க. தினம் தினம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் எத்தனை வாக்காளர்களை போயிட்டு சந்திச்சாங்க, அந்த வாக்காளர்களை எவ்வளோ பேர் புதியவர்கள் அப்படின்னு கணக்கிட்டு அதிக அளவில் புதியவர்கள் மற்றும் நடுநிலையானவர்கள் அவர்களை சந்தித்து தொடர்ந்து கேன்வாஸ் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இளைஞர் அணியினர். நம்ம கொடுக்கிற வரி அதிகமா இருக்கு, ஆனா நமக்கு திரும்ப வர்றதோ வெறும் 28 பைசா தான், நம்மளுடைய தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது அப்படின்னு படித்தவர்கள்ட்ட, இளம் வாக்காளர்கள்ட்ட இந்த கேன்வாஸை தீவிரப்படுத்துறாங்க மதுரை மாநகர் இளைஞர் அணியினர். இந்த ரிப்போர்ட்டுகள் உடனுக்குடன் தலைமைக்கும் போகுது. அவங்க கூடுதலாக சில வழிகாட்டல்களும் கொடுக்குறாங்க. அதை மறுபடியும் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா மேற்கு மண்டலத்தை அதிக அளவில் டார்கெட் பண்றாங்க. இரண்டாவதாக கூட்டணி கட்சியினர் நிற்கக்கூடிய தொகுதிகளில், ஏன்னா அந்த தொகுதிகளை குறிவைத்து தான் அதிமுக தீவிரமாக களமாடுறாங்க, பாஜகவும் தீவிரமாக களமாடுறாங்க. அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பை இழந்து விடக்கூடாது அப்படின்னா இளைஞர் அணியினரும் களமிறக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தொகுதி முழுக்க அவங்க தீவிரமாக வலம் வருவதையும் பார்க்க முடியுது. இதுதாங்க எங்களுடைய அஜெண்டா அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர் தலைவர்கள். அதாவது நாம் தமிழர் கட்சி பெறுகின்ற வாக்குகளால சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தங்களுடைய வெற்றி பறிப்போய்விடக்கூடாது அப்படின்னு தான் திமுக இப்படி தீவிரமாக களத்துல இறங்கியிருக்காங்க இளைஞர் அணியினர். இதை ஒரு வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் பாசிட்டிவாக பார்க்குறாரு. அதனால இன்னும் கூடுதலாக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களை, குறிப்பாக புதிய வாக்காளர்களை மையமிட்டு வேலையை பாருங்க. அப்புறம் அடுத்ததாக குடும்பத்தினர், குடும்ப பெண்கள் அவங்கள டார்கெட் செஞ்சு அவங்க கிட்ட போயிட்டு பரப்புரையை செய்யுங்க. அதுல மிக முக்கியமாக டாஸ்மாக் மதுபானத்தால ஏற்படுகின்ற பாதிப்புகளை பட்டியலிடுங்க. ஸோ களத்துல இந்த சனிக்கிழமையிலிருந்து கூடுதல் கொதிநிலையை உணர முடியுதுங்க எல்லா பக்கமும். சபரீசன் டீம் கொடுத்த ஷாக் ரிப்போர்ட் வார்னிங் கொடுக்கும் மு.க. ஸ்டாலின். எந்த தொகுதிகள்? பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி இந்த 6 தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு ரொம்பவே வீக்கா இருக்கு அப்படின்னு உளவுத்துறை முதலமைச்சருக்கு நோட் போட்டு கொடுத்திருக்குங்க. அதன் பிற்பாடு தான் இந்த 6 தொகுதிகள்லையும் தீவிரமாக களமிறங்கவும் தொடங்கியிருக்கு திமுகவுடைய தலைமை. புது புது உத்திகளை வகுத்து இங்க தோல்வியை சந்திச்சிடவே கூடாது அப்படின்னு கராரும் காட்டியிருக்கு திமுகவுடைய தலைமை. கூடுதலா பார்த்தோம்னா இந்த மண்டலத்துல தருமபுரி தொகுதியும் கூட ரொம்ப வீக்கா தான் இருந்துட்டு இருக்கு ஆளும் திமுகவுக்கு. அதே நேரத்துல கள்ளக்குறிச்சி முதன்மையாகவும் இதுல இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முழுக்கவே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சருடைய மருமகனான திரு சபரீசன் அவர் ஈரோட்லேயே முகாமிட்டு அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தையும் பார்த்திருக்காரு. முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி எல்லோருமே சுட்டி காட்டியும் கூட தொடக்கத்துல எப்படி அந்த தொகுதி இருந்ததோ அதே போலதாங்க இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு ஈரோடு தொகுதி. இதை பார்த்துட்டு தான் ரொம்பவே கடுப்பான சபரீசன், எங்க தலைவர் ரொம்ப கோபத்துல இருக்காரு, ரிசல்ட் வேற மாதிரி வந்துருச்சுன்னா ஒருத்தர் பதவியும் இருக்காது, பார்த்துக்கோங்க நேரடியாகவே சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்ல, நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரான மதுரா செந்தில் அவர்கள் சபரீசனை சந்திச்சு மாலை போட்டிருக்காரு. புன்னகையோட அந்த மாலையை வந்துட்டு ரிசீவ் பண்ணியிருக்காரு. இதே சிரிச்ச முகத்தோட நான் இருக்கணும்னா உங்க கண்ட்ரோல்ல வரக்கூடிய பரமத்தி வேலூர், குமாரபாளையம், திருச்செங்கோடு இந்த சட்டமன்ற தொகுதிகள்லாம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சின்னவருடைய சிபாரிசுல இந்த பதவிக்கு வந்திருக்கீங்க, அந்த பதவியை காப்பாத்திக்க ஒழுங்கா வேலை பாருங்க அப்படிங்கிற ரீதியில கொஞ்சம் கூடுதல் கரார் காட்டியிருக்காரு சபரீசன். அதாவது குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளார வரதால அங்க முன்னாள் அமைச்சரான திரு தங்கமணி அவருடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படுது இல்லையா, அங்க அதிமுகவினர் செய்யக்கூடிய வேலைகளை கூட ஆளுங்கட்சின்னு சொல்லிக்கொள்கிற திமுக பண்ண கிடையாது. இதுல கொஞ்சம் கோபமாகித்தான் இப்படி கடுமையாக எச்சரிக்கை கொடுத்திருக்காரு சபரீசன் அப்படிங்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞரணியினர். நம்முடைய ஜூனியர் விகடன் காலுகா இருக்கட்டுங்க. ஸோ சர்க்கிளில் இருக்கக்கூடிய இந்த முக்கிய தொகுதிகளில் கடைசி நேரத்தில் வெற்றிக்கான புதிய வியூகங்களையும் உத்திகளையும் வகுத்து கொடுத்திருக்காரு சபரீசன் அப்படின்னும் கூடுதல் தகவல்களும் வருதுங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. திண்டுக்கல் தொகுதி எடப்பாடி போடும் மைனாரிட்டி கணக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? திண்டுக்கல் மக்களவை தொகுதியில வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு 2 மாஜி அமைச்சர்களுக்கும் கட்டளையே போட்டிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. ஏன் அந்த அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்துறாரு அப்படின்னா பின்னணியில பல்வேறு அரசியல் கணக்குகள் இருக்குங்க அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். திண்டுக்கல் தொகுதி பார்த்தோம்னா கடந்த 2019 திமுகல திரு ப வேலுச்சாமி அமோகமான வாக்குகள் வித்தியாசத்துல, அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றிருந்தாரு. ஆனா இந்த முறை திமுக கூட்டணியில சிபிஎம் கட்சியுடைய திரு சச்சிதானந்தன் களத்துல இருக்காரு. அதே போல அதிமுகவுல கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐயுடைய திரு நெல்லை முகமது முபாரக் அவரும் வந்துட்டு களமிறங்கியிருக்காருங்க. பாஜக கூட்டணியில பாமகவுடைய திலகபாமா அவர்கள் களத்துல இருக்காங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பாக களத்துல கைலை ராஜன் அவர்களும் இருக்காருங்க. இப்படி 4 முனை போட்டி இருக்கக்கூடிய இந்த தொகுதியில தான் நேரடியாக அதிமுகவும் திமுகவும் களத்துல இல்லைனாலும் வெற்றி அடைஞ்சே தீரணும்னு அதிமுக தீவிரமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அது 2026க்கான ஒரு ஸ்கெட்சா பாக்குறாங்க. பாஜக கூட்டணியில் இல்லாததால சிறுபான்மையினருடைய வாக்குகள்லாம் வரணும் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இதுல நாம அதை ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அது 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமாக சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வந்து கொடுக்கும், அது மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் அமர உதவி செய்யும் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. அதை ஒட்டி தான் கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ எப்படியாவது இங்க வெற்றி பெற வைத்து சிறுபான்மையினருடைய ஒட்டுமொத்தமான ஆதரவும் அதிமுகவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னும் மெனக்கிறாரு. இதன் தொடர்ச்சியாக தான் இங்க இருக்கக்கூடிய 2 முன்னாள் அமைச்சர்கள் திரு திண்டுக்கல் சீனிவாசன், திரு நத்தம் விஸ்வநாதன் 2 பேரையும் அழைச்சு இவங்களை வெற்றி பெற வைத்தே தீரணும், இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு அப்படின்னு கட்டளையே போட்டிருக்காருங்க. அவங்களும் கூட தொடக்கத்துல இருந்து எஸ்டிபிஐ வேட்பாளரோடு தீவிரமாக வலம் வராங்க. அந்த ஆலோசனைகள்லாம் நிகழ்த்தியிருக்காங்க. இங்க எஸ்டிபிஐ வேட்பாளருடைய பரப்புரையும் வீச்சாக இருக்கு. சமகால அரசியல், குறிப்பாக பாஜக அரசாங்கத்தால எந்த அளவுக்கு தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு, அதை எந்த அளவுக்கு திமுக கண்டுகொள்ளாம இருந்திருக்காங்க, அதே நேரத்துல சிறுபான்மையினருடைய நலனுக்கு எந்த அளவுக்கு எடப்பாடி உத்தரவாதம் கொடுத்திருக்காரு, அது ஃபியூச்சர்ல நமக்கு எந்த வகையில உதவி செய்யும் அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு தன்னுடைய பரப்புரையை அடுக்கி வைக்கிறாரு. இதற்கு நல்ல ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறாங்க எஸ்டிபிஐ கட்சியினர். அது மட்டும் இல்லாம தொடக்கத்திலேயே என்னுடைய அப்பாக்கள் அப்படின்னு உறவு முறையோடு மிக நெருக்கமாக இவர் எஸ்டிபிஐ வேட்பாளர் பேசியிருந்தாரு முபாரக். அப்ப திண்டுக்கல் சீனிவாசன் அவரு உடனே அப்படியே உருகி கண்ணீர்லாம் விட்டார் இல்லையா, அதெல்லாம் சோசியல் மீடியாக்கள்ல பயங்கரமா வைரல் ஆனிச்சு. அந்த மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. குறிப்பா இப்ப தேர்தல் நெருங்குற நேரத்தில் வைட்டமின் பா தாராள வகைகளை, பலகார வகைகளை ஆளும் கட்சி தீவிரமாக இங்கே களம் இறக்கலாம், தகவல்கள் வருது, இது வந்து பிரச்சனையை கொடுக்குமோ அப்படின்னு வேட்பாளர் எடப்பாடி அவர்கள்ட்டையும் இந்த விஷயத்தை தட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த தொகுதியில் உங்களை வெற்றி பெற வைப்பது எங்களுடைய கடமை, தைரியமாக பயணம் செய்யுங்க அப்படின்னும் அவர் வந்து தட்டி கொடுத்து பேசியிருக்காரு. அதனால வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறாங்க எஸ்டிபிஐ கட்சியினர். அதே நேரத்தில் இதற்கு முந்தைய வரலாற்றில் இங்கே தோல்வியை சந்திச்சிருக்கு சிபிஎம். இந்த முறை வெற்றியாக மாற்றிவிட வேண்டும். திண்டுக்கல் தொகுதி கலவையான மனிதர்கள், கலவையான கொள்கைகள் நிறைந்த ஒரு தொகுதி. ஸோ இங்கே தீவிர பரப்புரை செய்து வெற்றியை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு சிபிஎம்மும் தீவிரமாக பயணிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கபலமாகவும் இங்கே சிட்டிங் அமைச்சர்கள் 2 பேர், சீனியர்களான திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இன்னொரு பக்கம் திரு சக்கரபாணி, அவங்களும் கை கொடுக்குறாங்க. அதனால திண்டுக்கலும் தகிச்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் திண்டுக்கல் வெற்றியை கொஞ்சம் கூடுதல் விருப்பத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறதான் களத்துல இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களா இருக்குங்க. பாஜக தேர்தல் அறிக்கை 10 பாசிட்டிவ் ரிசல்ட் தருமா? பாஜக தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த பின்னணிகளை அடுத்த காணொலியில பார்க்கலாம். சரி, பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், ஏழைகளுக்கு 3 கோடி வீடுகள், பெண்களுக்கு ரூபாய் 1 லட்சம் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளையும் அந்த அறிக்கையில இடம்பெற செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க திருவள்ளுவர் மையங்கள், இன்னொரு பக்கம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இலவச ரேஷன் நீட்டிக்கப்படும், 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மூலம் பயன்பெறலாம், மக்கள் மருந்தகத்துல 80 விழுக்காடு தள்ளுபடி விலையில மருந்துகள் வழங்கப்படும், 2036ஆம் ஆண்டில் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டி நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும், வடகிழக்கு மாநிலங்களுக்கு புல்லட் ரயில் இயக்கப்படும், முத்ரா யோஜனா கடன் உச்சவரம்பு 20 லட்சமாக உயர்த்தப்படும் அப்படின்னு பல முக்கியமான அம்சங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில இடம் பிடிச்சிருக்குங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டப்ப அது சிறுபான்மையினருடைய அறிக்கை போல இருக்குது அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்ப விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அதே நேரத்துல பொது சிவில் சட்டம் போன்ற பல விஷயங்களும், குடியுரிமை திருத்த சட்டம், இப்படி பல விஷயங்களுமே மதவாதத்தோடு இருக்கு, பாஜகவுடைய கொள்கையே இந்த மதவாதம் தான் அப்படிங்கிறத பறைசாற்றுவதாக இருக்கு அப்படின்னு காங்கிரஸும் இப்ப பதிலடியை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் மிக முக்கிய பிரச்சனையாக இருப்பது வேலையின்மை, இளைய சமூகத்தினர் கடுமையா பாதிக்கப்படுறாங்க, அது சம்பந்தமாக எதுவுமே இல்லை அப்படின்னு திரு ராகுல் காந்தியும் கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சிருக்காருங்க. அப்புறம் முன்னாள் அமைச்சரான திரு ப சிதம்பரம், இந்தியாவில் தற்போது மொத்த நிலுவையில் இருக்கக்கூடிய கல்வி கடன் 11,122 கோடி, கடந்த 9 ஆண்டுகள்ல பெரும் முதலாளிகளுக்கு 10 லட்சம் கோடி, எவ்வளோ 10 லட்சம் கோடி வங்கி கடனை ரத்து செஞ்சிருக்கு பாஜக அரசாங்கம். 10 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்ய முடியும் பொழுது ஏன் 11,122 கோடி கல்வி கடனை தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு கேள்விகளை முன் வச்சிருக்காரு. சாட்டையடி கேள்விகள் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரும் வர்ணிக்கிறாங்க. இப்படி பாஜக தேர்தல் அறிக்கையை ஒட்டி ஆதரவு விவாதங்களும் ஓடிக்கொண்டிருக்குங்க. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னாரு நம்முடைய மாபெரும் மேதையான அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்ங்க. கல்வியின் மூலமாக நம்ம சமத்துவத்தை நோக்கி பயணிக்க முடியும், கல்வி நமக்கான சுயமரியாதையை நிச்சயமாக பெற்றுத்தரும் அப்படின்னு ஆயுள் முழுக்கவே கல்வி விழிப்புணர்வுக்காகவும் போராடினார், பாடுபட்டார் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஏப்ரல் 14ஆம் தேதி நேற்றைக்கு அவருடைய இனிய பிறந்த தினமும் கூட. தேர்தல் நெருங்குற நேரத்துல அதே போல அறிவு விழிப்புணர்வும் நமக்கு அவசியங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.